சின்ன கண்ணு பேயோட அப்பா அம்மா வந்து குலதெய்வத்திட்ட உட்காந்துட்டு, என் பொண்ணு வந்து அந்த ஒத்தப்பனை மரத்தில் அடைபட்டு கிடக்கிறா, அவள் எப்படியாவது வெளியே வந்து அந்த பாவி பூவரசனை வந்து பழி வாங்கினா, நீ தான் உதவி பண்ணணும்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அந்த நேரத்தில் சரியா வடக்காட்டிலிருந்து காசியும் மாசியும் சாராயத்தை குடிச்சிட்டு போதையில் ஊருக்குள்ளே வரானுவ. ஆனால் சுடுகாட்டு பக்கமாக அவனால நடக்க முடியல. போதை தலைக்கேறி சுடுகாட்டு பக்கத்தில் இருக்க அந்த புளிய மரத்து நிழல்ல ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. இந்த சூழ்நிலையில பூவரசன் அவன் காட்டில் கிணத்து மேட்டில் வந்து ஒரு கோணி சாக்கு விரிச்சு போட்டு அந்த பழைய மோட்டர் இன்ஜினை வந்து கழுவிட்டு இருக்கான். பெட்ரோலும் டீசலும் ஊற்றி கலந்து சுத்தப்படுத்திட்டு இருக்கான். ஏன்னா மெக்கானிக் வர சொல்லிருக்கான், அவன் வரதுக்குள்ள சுத்தப்படுத்தி வைக்கலாம்னு சொல்லிட்டு சுத்தப்படுத்திட்டு இருக்கான். இந்த சூழ்நிலை சரியா மணி பகல் 12. அந்த ஒத்த பனை மரத்தை வந்து சின்ன கண்ணு பேய் அழுவுது. என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க தேம்பி தேம்பி அழுவுது. அது ஒரு அழுகுரல் கேட்டோன்னே மாசு பயந்துடுறான். காசி தட்டி எழுப்புறான். டேய் போயிடலாம்டா, பேய் அழுவுதுடா, பயமா இருக்குடா, போலான்னாங்கிறான். ஆனா காசியால எந்திரிக்க முடியல. மாசி என்ன பண்றான், வழக்கம் போல பயந்துட்டு ஓட ஆரம்பிச்சிடறான். இதை பார்த்தோன்னே காசி டக்குன்னு கோவமா கீழே கிடந்த ரெண்டு கல் எடுக்கிறான். எப்ப பாரு என் நண்பனை வந்து பயமுறுத்திட்டு இருக்க, அவன் ஓடல அவனுக்கு பயந்து நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு கல் எடுத்து ஓங்கி அந்த ஒத்தப்பனை மரத்தை அடிக்கிறான். அந்த கல் நேரா போய் இந்த சின்ன கண்ணு பேய் அடிச்சிருந்தாங்களே ஆணி, அந்த ஆணி மேல படுது. அந்த ஆணி மேல படுது. அடுத்தது இன்னொரு கல் விடுறான். கரெக்டா அந்த கல்லும் போய் அந்த ஆணி மேல பட்டவுடனே ஆணி தெரிச்சு அந்த பனை மரத்தை வந்து புடுங்கிட்டு வெளியே வந்து பட்டான்னு கீழே விழுது. கீழே விழுந்தோடனே அங்கே அப்படியே திடீர்னு ஒரு சூரிய காற்று மாதிரி வீசுது. அந்த காற்று அடிக்கிறதுக்கும் அந்த ஆணியில மாட்டிருந்த அந்த முடி அப்படியே மெல்ல வெளியே வருது. அதாவது சின்ன கண்ணு பேய் அந்த ஒத்த பனை மரத்துலேருந்து வெளியே வந்துட்டா, விடுதலை ஆகிட்டா. உடனே நேரா சொயின்னு போறான். எங்க பூவரசன் உட்காந்துருக்க அந்த மோட்டார் இன்ஜின் பக்கமாக இப்போ மோட்டார் அந்த ரூம் இருக்க அங்கே போகிறான். அவன் வயக்காட்டுக்கு போகிறான். அந்த மோட்டார் ரூமில் தான் சின்ன கண்ணும் பூவரசனும் பழகின இடம். அந்த மோட்டார் ரூம் பக்கத்தில் தான், அந்த கிணத்து மேட்டில் தான் பூவரசனும் பூவனும் சேர்ந்து சின்ன கண்ணை அடித்து கொன்று தீக்குள்ள தீ வச்சு கொன்று கிணத்துல தள்ளின அந்த இடத்துக்கு அவன் ஆவியா போறான், ஒயின்னு போறான். இப்போ நம்ம சுடுகாட்டுல இருந்து காசி விட்டுட்டு ஓடி வந்தான் மாசி. அவன் நேரா ஓடி வரும்போது அவனுக்கு வேகமா அவனு மூச்சடிக்க வரும்போது தாகம் எடுக்குது. சுத்தி முத்தி பார்க்கறான். பூவரசன் வந்து மோட்டர் இன்ஜினை கழுவிட்டு இருக்கான். அவன்கிட்ட போறான். மாமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒன்னுடா மாப்பிள்ள மெக்கானிக் வர சொல்லிருக்கேன், அவன் வரதுக்குள்ள இந்த மோட்டர் இன்ஜினை கழுவி வச்சுக்கலாம், இந்த கரண்ட் வேற பிரச்சனையா இருக்கு, அதனால வந்து அவன் வந்தோடனே இதை ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம கரண்ட் நேரத்தில் நம்ம தண்ணி கட்டுறதுக்கு மோட்டர் போட்டு தண்ணி கட்டிக்கலாம், அதனால அதை ரெடி பண்ணிட்டு இருக்கான். மாமா தாகமாக இருக்க தண்ணி குடிச்சிக்கலாம். மாப்பிள்ள தொட்டி நிறைய தண்ணி இருக்கியா, எவ்வளோ வேணாலும் மொண்டு மொண்டு குடிச்சிக்கிறியா அப்படிங்கிறான். இவனும் போய் ரெண்டு கையும் கூப்பி தாகம் தீர மொண்டு மொண்டு குடிக்கிறான். தாகம் தீருது. அப்படியே வரான். பக்கத்தில் வந்து ஒரு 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 சிகரெட் எடுத்து ஒரு தீக்குச்சியால் பற்ற வைக்கிறான். அவன் சத்தம் போடுறான், ஏய் இங்கே என்ன இருக்குது, நீ வந்து இங்கே வந்து சிகரெட் குடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறான். சத்தம் போடும்போது ரெண்டு அடி தள்ளி போய் அப்படிங்கிறான். அவனும் என்ன பண்ணுறான், யாரு நம்ம மாசி ரெண்டு அடி தள்ளி போட்டு சிகரெட்டை பற்ற வச்சுட்டு அதனுடைய தீக்குச்சி, அந்த தீக்குச்சி என்ன பண்ணுறான், அப்படி சுண்டி விடுறான். அது நெருப்பு அப்படியே எரிஞ்சிட்டே போகுதுங்க. எரிஞ்சிட்டே போய் கீழே விழுவ வர போகுதுங்க. கீழே வரத்துக்கு ஒரு செகண்ட் மேலே அது அப்படியே ஸ்லோ மோஷனில் அந்த தீக்குச்சி எரிஞ்சிக்கிட்டே மேலே வருது.
அதா வரல, அங்க ஒளிஞ்சு நின்னு மறைஞ்சு நின்றுட்டு இருக்காள ஆவியா, அந்த சின்ன கண்ணு பேய் அந்த தீக்குச்சி கீழே விழுவாத, தரையில விழுந்து அணைஞ்சு போகாத, அது எரிஞ்சுக்கிட்டே மேல செய்யறான். இந்த சூழ்நிலை நம்ம மாசி என்ன பண்றான், சிகரெட்டு குடிச்சிட்டே அப்படியே பின்னாடி வரான். அந்த மேல இருக்க தென்னை மரத்தெல்லாம் பார்த்துட்டு வரான். அவன் பின்னாடி நடந்த போது அவன் கால் பட்டு அந்த பெட்ரோல் can முழுதும் பெட்ரோல் தடுங்கி கொட்டிடுது கீழே விழுந்து அந்த கோணி முழுதும் பெட்ரோல் நனைஞ்சிருச்சு. இப்போ வந்து பூவரசனுடைய உடை முழுதும் பெட்ரோல் நனைஞ்சு போச்சு. பூவரசன் தொப்பையா பெட்ரோல் நனைஞ்சிட்டு இருக்கான், சாக்குலையும் நனைஞ்சிட்டு இருக்கான். இது கரெக்டாக அந்த மேலே ஸ்லோ மோஷன்ல இருந்துச்சே அந்த தீக்குச்சி டப்புன்னு அவன் மேலே விழுதுங்க. விழுவுல சின்னக்கன் மறைஞ்சிருந்த அந்த பேய் சின்னக்கன் விழ வைக்கிறான். விழுந்தோன்னு குப்புன்னு ஃபயர் பிடிச்சிச்சு, தீ பிடிச்சிச்சு. தீ பிடிச்ச உடனே கத்துறான். யாரு? நம்ம பூவரசன் கத்துறான், காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கிறான். இந்த ஆவியை நின்றுட்டு இருந்த அந்த பேய் சின்னக்கண்ணு அப்படியே உருவமா மாறுறான். மாறிக்கிட்டு தலைவரி கோலமா வெள்ளை உடியில முடியை விரிச்சு போட்டு தலைவரி கோலமா நிக்கிறான். நின்னவ சிரிக்கிறான். பார்த்தா இங்க சுடுகாட்டுல இருந்து எந்த பேய் பயத்துல பயந்துட்டு ஓடி வந்தானோ நம்ம மாசி ஒரு பேய் நேருக்கு நேரம் நின்னது சிரிக்கிறத பார்த்து பயந்து போய் மயங்கி அங்கேயே வந்துட்டான். நம்ம சின்ன கண்ணு போய் சிரிச்சது இல்லாத எரிஞ்சிட்டு இருக்க பூவரசனை நேரா போய் கட்டி பிடிக்கிறா. எப்படி அவனை எட்டி உதைச்சு அந்த கிணத்துக்குள்ள தள்ளுற மாதிரி அதே மாதிரி இவ கட்டி பிடிச்சிக்கிட்டே பூவரசனை அணைச்சிட்டு அந்த கிணத்துல குதிச்சிடறான். இப்ப ரெண்டு பேருமே அந்த கிணத்துல போய் விழுந்துடுறாங்க. அவனை கொன்ன திருப்தியில அவன் ஆத்மா சாந்தி அடையுது. ரெண்டு பேருமே மறைஞ்சிடறாங்க. இப்ப சின்ன கண்ணு மறைஞ்சிட்டா. அதோட நம்ம கதையும் முடிஞ்சிருச்சு. இப்ப வந்து அவன் பேய வரதில்ல, அவன் ஆத்மா சாந்திருச்சு, நிம்மதியா இருக்கா. நண்பர்களே, இந்த கதையை பத்தி என்னுடைய கருத்தை நாளை சொல்றேன். நன்றி, வணக்கம்.